50 வயசுலையும் சுறுசுறுப்பாக 20 வயசு மாதிரி கொஞ்சம் கூட களைப்பே இல்லாமல் உடம்பும் ரொம்ப பொலிவாக இருக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு நம்ம ஊற வைக்கணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. நினச்ச உடனேயே நம்ம டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம பச்சை பயிரை இதே போல் கழுவி மட்டும் எடுத்தால் போதும். இப்போ கழுவிட்டு தண்ணி இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிறு இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துட்டு ஒரு முறை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போ தான் தண்ணி சீக்கிரமாக வற்றிடும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்ற ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். இப்போது மீடியம் ஃப்ளேமில் நம்ம மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். பச்சை பயிறு வறுபட்டிருக்கு அப்படின்னா நமக்கு ஈஸியாக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இது நல்லா வாசனையும் வீச ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நம்ம ஒரு பருப்பை கையில் எடுத்து வாயில் போட்டாவே நல்லா கடு கடுன்னு இருக்கணும், நிறமும் நல்லா மாறி இருக்கணும். இப்போ பாருங்கள், நிறம் ஓரளவுக்கு நல்லா மாறி இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே ஒரு பருப்பெடுத்து வாயில் எடுத்து போட்டு பாருங்கள். நல்லா கடமுடான்னு இருக்குன்னா அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் கருப்பு எள்ளு எடுத்தாலும் சரி, வெள்ளை எள்ளு எடுத்தாலும் சரி. நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு தான் எடுத்துக்கிறேன். எள்ளையும் நம்ம இதே போல் ஒரு தடவை கழுவி எடுத்துக்கலாம். நம்ம எள்ளை கழுவி எடுத்தால் கூட அதுலேயும் நிறைய டஸ்ட்டு இருக்கும். இப்போது இந்த எள்ளை மட்டும் நம்ம தனியாக கழுவி எடுத்தாச்சு. தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அதே கடாயை நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயை நம்ம நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த எள்ளை நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எள்ளுலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாம் சீக்கிரமாக வற்றி போயிடும். எள்ளில் நிறைய இரும்பு சத்து, கால்சியம் சத்துன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு தலைமுடி ரொம்ப உதிர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த எள்ளு சேர்த்து நம்ம செய்யக்கூடிய இந்த உணவுப் பொருளை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இப்போ எள்ளு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது கூட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 10 பாதாம் பருப்பு, அதுக்கு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நட்ஸ் வகைகள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சூடு பண்ணிவிட்டு இது ஓரளவுக்கு நமக்கு நல்லா சூடாகி வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அப்படியே விட்டோம்னா இது நல்லா ஆறி போயிடும். பருப்பு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது நம்ம உடனடியாக செஞ்சிடலாம். இப்போ செய்யணும் அப்படின்னு நினச்சோன்னா உடனடியாக இதை ஊற வைக்காமல் டக்குன்னு இந்த மாதிரி கழுவிட்டு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இப்படி வறுத்து செய்கிறதால ரொம்ப நாளுக்கு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். எவ்வளோ நாள் நம்ம இதை வச்சுருந்தாலும் கெட்டு போகவே போகாது. டேஸ்ட் நமக்கு அப்படியே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக நமக்கு துரு துருன்னு இருந்தாலும் பரவாயில்ல, ஜலிச்செடுக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. மிக்சியில் நம்ம அரைச்செடுக்கும் போதே சின்ன சின்னதாக குருணைகள் அங்கங்கே இருக்கும், அது இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க.
இதுக்கு பதிலாக நீங்கள் சீனியும் சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்த்துக்கிறது தான் டேஸ்ட்டே. இது கூட அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி கொதித்து வரும்போதே இந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். நிறமும் நல்லா மாறிடும் பாருங்கள். இப்போ தண்ணியை நம்ம ஒரு முறை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் இந்த வெல்லம் இதில் நல்லா கரைஞ்சி வரும், லைட்டாக ஒட்டி வரும். நல்லா கையில் வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி நூல் மாதிரி ஒட்டி வரணும். அதுக்காக ரொம்ப நேரம் போட்டெல்லாம் நம்ம காய்ச்சக்கூடாது. ரொம்ப நேரம் நம்ம அப்படியே இதை அடுப்பில் விட்டோம் அப்படின்னா இது கல் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ஒட்டுற அளவுக்கு நமக்கு பதம் வந்தாவே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி விட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் போதும். இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா இது எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா உருண்டு எல்லாம் கல் மாதிரி வந்துடும். அதனால் இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாம். இதை நம்ம சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கிளற ஆரம்பிச்சிடுங்க. ஏற்கனவே பருப்பு நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்குறோம். அதனால் அதில் பச்சை வாடை எதுவுமே அடிக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை கிளறும்போது அது இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகும். இந்த மாதிரி நல்லா கிளறி முடித்ததுக்கப்புறமா நம்ம உடனடியாக அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க வேண்டாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு தட்டோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துக்கும் போது வாசனை நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்திங்கன்னா உருக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிறதுல இனிப்பு மீடியமாக தான் இருக்கும், திகட்டுற அளவுக்கு இருக்காது. நிறைய பேருக்கு அதிகமாக இனிப்பு சாப்பிட்றது பிடிக்கும். அந்த மாதிரி ரொம்ப இனிப்பு சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெல்லம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதை இதே போல் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி உதிரியான பருவத்துக்கு வரணும். அதனால் இதே போல் அரைச்சி எடுத்துகிட்டு இதை சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க, ஒரு 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இதே போல் தேங்காவை பச்சையாக சேர்த்துறாதீங்க, வறுத்து சேர்த்துடுங்க. தேங்காய் பச்சையாக போட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஆனால் சீக்கிரமாக கெட்டு போயிடுங்க. நான் இப்போ செய்கிறது ஒரு 2 நாளுக்கே பத்தாது. 2 நாளையே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் 1 2ன்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால தேங்காவை நான் பச்சையாகவே சேர்த்துட்டேன். பச்சையாகவே சேர்த்து நம்ம உருட்டி எடுத்தோன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது உருட்டும் போது உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். ஆனால் சமையல் எண்ணெய் எதுவும் சேர்த்துறாதீங்க. நெய் மட்டும் நம்ம சேர்த்து இதே போல் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு லட்டுங்க இது. செம்ம டேஸ்டி, செம்ம ஹெல்தி. இதை நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜ்லையும் வச்சுக்கலாம். வெளியே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கெல்லாம் இருக்காது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியும். இப்போ நம்ம இதை பிச்சு பார்க்கலாம், எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வெல்லத்தை ரொம்ப நேரம் காய்ச்சணும் அப்படின்னா இன்னும் இது கெட்டி ஆகிட்டே இருக்கும்.
இன்னும் இது கெட்டியாக கடலை மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி கடுக்கு முடுக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெல்லத்தை இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம காய்ச்ச விடலாம். அப்படி காய்ச்ச விட்டோம்னா இது ரொம்ப கெட்டியாயிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ரொம்ப கை கால் நடுக்கமாக இருக்குது, உடம்பே தெம்பில்லாத மாதிரி இருக்குது, முடி உதிரும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி வைங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியான பாசிப்பருப்பு ரெசிபி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும்.